என்ன என்னடா நாய்க்கு ஆ நீ उधर வெட்டுறத எடுத்துடா நம்ம நம்ம берடா ம் அப்போ அத சேய் வெட்டு ஸ்பூதடி தரேன் நீ திருன்னு ஆ ஓ ஓ தூ மாட்டேன்னு उधर வெட்றே அப்போ இத ம் பட்டுக்கு ஆ அங்க கிடதினா பாండు நீ சேய் வெட்டு இவ பட்டுకోవாத ம் அத லேத்தி ம் பொதுதாய் ஆ இங்க பொதுதாய் அண்டாரு ஏ அந்த என்னடா ஒக்கமேத்துக்கு மாங்குந்துட்டரு கொஞ்சம் தள்ள விடு போ ம் এলোো নানায় আনো এতকর আনায়গা কি বেশমশে এয়ডিদালে সালেকেট কেতকে পায়ডাকে একরাকেটারি নিল্তার সালেয় কুপপডল এক�

ആ കി ചൂണ്ടി പണ്ട് టుక పెట్టుకుంటున్నాడే పోయింటున్నాస్తు

ுகா தூபட் சோதாய